அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சாயந்தரம் நாம் எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பியோடைய ஒய்ஃபு, எங்கள் அண்ணி சின்ன அண்ணியோட தங்கச்சி, அதாவது எங்கள் தம்பிக்கு மச்சினச்சிக்கு கல்யாணம் இந்த வாரத்தில். அதனால தான் நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். எங்கள் தம்பியும் தம்பி ஒய்ஃபு அவங்க ரெண்டு பேரும் தன் தன்னுடைய தங்கச்சிக்காக வரிசை வச்சாங்க. எப்போவுமே எங்கள் கிராமத்தில் இதுதான் வழக்கம். வரிசை வைக்கிறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி வரிசை தட்டு எல்லாமே சர்ச்சு உள்ளே எடுத்துன்னு போய் வச்சுட்டு, பொண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் சர்ச்சு உள்ளே வச்சு அவங்க ப்ளெஸ் பண்ணி, தாய் மாமாவாக இருந்தால் தாய் மாமா, இல்லை இது மாதிரி வந்து அக்கா மாமா செய்கிறாங்க அப்படின்னா அக்கா மாமா எல்லாமே சேர்ந்து வந்து என்ன பண்ணுவாங்க, சர்ச்சில் வச்சுட்டு அங்கேருந்து ஊர்வலமாக வருவாங்க. அப்போ வந்து இந்த சிலம்பாட்டம் எல்லாமே எங்கள் சித்தப்பாங்க, சித்தப்பா பசங்க, நம்ம சொந்தக்காரங்களை தான் எல்லாருமே டான்ஸ்லாம் பண்ணது. அதே மாதிரி எபி சித்தப்பா தலைமையில், எபின்னு எங்கள் சித்தப்பா இருக்கார், அவர் வந்து பேண்டு செட்டு ரொம்ப வருஷமாக வச்சுன்னுக்குறாரு. அவங்க எல்லாமே அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பேண்டெல்லாம் வந்து வாசித்துன்னு இருந்தாங்க வீட்டாண்ட. வீட்டாண்ட எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சாண்ட போனோம். சர்ச்சாண்ட போயிட்டு அங்கே ப்ரேயர் பண்ணிவிட்டு, தமிழா, அவள் பேர் வந்து தமிழா, தமிழரசி, எல்லாம் தமிழா தமிழான்னு கூப்பிடுவோம். இதுதான் எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு. அவரும் சூப்பராக வாசித்தார். எப்போவுமே இந்த ட்ரம்பட் வாசிக்கிறவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டம். ரொம்ப வந்து ப்ரீத் பண்ணி நல்லா மூச்சு இழுத்து விட்டு வாசிக்கணும். அப்போ தான் கேட்குற நம்ம நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது மூலிமா டான்ஸ் ஆடுவாங்க, கேட்பாங்க. ஆனால் வாசிக்கிற அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம நானாக சொல்வேன், எப்போவுமே போயிட்டு யார் ட்ரம்பட் வாசித்தாலும் நம்மளால் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சூப்பரு அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ரொம்ப அப்படியே எனர்ஜி பூஸ்ட் ஆகிடும். எப்போவுமே நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் ரொம்ப என்கரேஜ் பண்ணுறவங்கள நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். என்கரேஜ் பண்ணாலும் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருன்னா நம்மள பண்ணாலும் பரவாயில்லல்ல, இவ்வளோ பேர் பார்த்தாங்க, இவங்க ஒருத்தவங்களாச்சும் வந்து சொன்னாங்களே அப்படின்ட்டுருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வரிசை எடுத்துக்கின்னு போகிறதுக்காக சர்ச்சு உள்ளே போனோம். சர்ச்சு உள்ளே போயிட்டு இதுதான் தண்டலம் சிஎஸ்ஐ சர்ச். இது ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூட இங்கே ஊழியராக இருந்திருக்காரு. அங்கே போயிட்டு என்ன ஆச்சு, சர்ச்சு உள்ளே எல்லா வருஷ தட்டுமே ஒரு நாலு மணிக்கே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மொத்தம் ஐம்பத்தி ஒரு தட்டு அப்படி சொன்னான் எங்கள் அண்ணி. எங்கள் அப்பா வந்து மாலைலாம் ரெடி பண்ணின்னு இருக்காரு. எப்போவுமே வந்து இது எங்கள் அத்தை, எங்கள் ரோஸ் அத்தை, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி, இவங்க எல்லாருமே ஒரு ஃபேமிலியில். எங்கள் தம்பி வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு செய்கிறானே அப்படிலாம் வந்து ஒரு பக்கம் கூட யாருமே யோசிக்க மாட்டோம். நம்ம வீட்டில் யார் எது பண்ணாலுமே ஃபுல் சப்போர்ட்டு, நல்லா சூப்பராக வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி, இப்போ எங்கள் தம்பி வந்து அவங்க வீட்டுக்கு பண்ணுறாரு இல்லைங்களா, அது மாதிரி வந்து நாங்கள் எல்லாருமே நல்லா என்கரேஜ் பண்ணி அவனுக்கு பூஸ்டப் மாதிரி சூப்பராக கலக்கிற மச்சன்சிக்கு பயங்கர வருஷம் தான் அப்படின்னு சொன்னால் அவன் இன்னும் ஹாப்பியாக செஞ்சான். அவன் செஞ்சது எல்லாமே பார்க்க சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்துலலாம் வந்து அண்ணன் தம்பி இல்லை, அக்கா தங்கச்சி இல்லை, அந்த குறைலாம் வந்து யாருக்குமே கிடையாது. அக்கா தங்கச்சி இல்லையா அக்கா மாமா இருக்காங்க, அண்ணன் தம்பி இல்லையா தங்கச்சி வீட்டுக்காரர், அது மாதிரி நம்ம சொந்தங்கள்லாம் இருக்காங்க. அன்பு தான் முக்கியம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் முக்கியம் இல்லைன்ட்டு நான் இதை பார்த்து தெரிஞ்சுக்கினேன். எங்கள் அண்ணியோட அம்மா அப்பாவுக்குமே ரொம்ப சந்தோஷம். இவர் எங்கள் மாமா, இவர் எங்கள் வீட்டுக்கார், எல்லாரும் சர்ச்சில் நின்று ஃபோட்டோ எடுத்துருந்தோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அம்மா வீட்டிலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து மூணு வேன் ஜனங்க எல்லாருமே மணவிருந்துக்கு வந்துட்டாங்க. நாளைக்கு தான் கல்யாணம். இன்றைக்கி வந்து நலங்கு தானே வைக்க போகிறாங்க, நம்ம எங்கே போகிறது அப்படிலாம் இல்லை. எப்போவுமே எங்கள் ஊர்லலாம் வந்து இது எங்கள் அண்ணி, இது எங்கள் சித்தி, ஃபஸ்ட்டு உட்காந்துக்கிறவங்க எங்கள் மெர்லின் சித்தி, அதுக்கப்புறம் எங்கள் சாராள் அண்ணி, எங்கள் அண்ணா ஒய்ஃபு. சர்ச்சு உள்ள எடுத்துன்னு வந்தோம். எல்லாம் வீடியோ எடுக்கும் போது நாளைக்கு பார்க்கலாம், அப்போ எங்கள் எல்லாரையும் பாப்பு சேனலில் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுதான் கல்யாண பொண்ணு மார்ட்டின் ஐயா, அவரும் ஒரு ஊழியர் தான். அவர் வந்து ப்ளஸ் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுத்தாங்க. அவங்க ட்ரெஸ் மாற்றின்னு வந்து அப்படியே ஊர்வலம் போயிட்டு கடைசியாக வீட்டாண்ட போய் நலங்கு வச்சுட்டு, இவர் எங்கள் சித்தப்பா சக்கரியா, இங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாமே எங்கள் சித்தப்பா, சித்தி, பாட்டி, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, மாமா, அத்தை, அது மாதிரி தான் எல்லா சொந்தங்கள் எல்லா உறவுகளும் ஒன்றா இருக்கும்பொழுது அதை மேக்ஸிமம் நான் மிஸ் பண்ண மாட்டேன். அது எப்படின்னா நம்ம போய் அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு தான் சொல்வேன். சர்ச்சில் நான் ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் கூட போகல. போகாமல் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு, நிச்சயதார்த்தம், மணவிருந்து எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஹாப்பியாக தான் இருந்தது. இது மூணு பொண்ணு இல்லை, கடைசி பொண்ணு. அவள் பேர் வந்து வாண்டு வாண்டுன்னு கூப்பிடுவாங்க. அவள் பேர் எனக்கு மறந்து போச்சு. அது மாதிரி வந்து எப்சின்னு நினைக்கிறேன், எப்சி. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் தம்பி ஒய்ஃபு, தம்பி. ஃபுல்லாக ஏரியாவில் ஒரே மாஸ் தான், பயங்கர ஃபன்னு. எல்லாரும் ஒரு ஒரு தட்டு எடுத்துக்கினாங்க. வெயிட்டாக இருக்கிற தட்டெல்லாம் எடுத்தவங்க பாவம், அது எல்லாத்தையும் தூக்கின்னு நடக்க முடியாமல் நடந்து வந்தாங்க. ஆனால் நான் வந்து ஜெயலட்சுமி ஸ்வீட்டு தாம்பரமில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஆயா பென்ஷனுக்கு போனதுலேருந்து அவங்க வந்து வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க. அதில் கொசுருன்னு ஒரு இலையில கட்டி கொடுப்பாங்க. என்ன டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது யார் போய் வாங்கினதுன்னு கேட்டேன், கடைசி வரைக்கும் அது எனக்கு தெரியவே இல்லை. அந்த கொசுறு மட்டும் காணோம். ஒரு கிலோ ஸ்வீட்டு ஒன்றுத்தில் ஃபுல்லாக குலோப்ஜாம், இன்னொன்றுத்தில் வந்து மில்க் ஸ்வீட் இருந்தது. நாங்கள் எல்லாருமே, இதான் இலக்கியா வினோ, அவங்க அதை சித்த பெரியப்பா பொண்ணு, அவருமே அவளுமே நம்ம சொந்தம், எல்லாருமே சொந்தம் தான். அவள் ரொம்ப ஃப்ரெண்டு. அக்கா வீடியோலாம் அனுப்புங்கக்கா அப்படின்ட்டு அவள் செல்லுமே நிறைய எடுத்தா, எனக்கு அனுப்பி விட்டா. அவளும் நானும் வந்து அக்கா ஸ்வீட்டை ஓப்பன் பண்ணு, கால் வலிக்குது, எப்படியும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் வாட்டின ரவுண்ட் வச்சுன்னு இருந்தோம். நான் குலோப்ஜாம் மட்டும் ஓப்பன் பண்ணி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இதுவும் சுற்றுனாங்க, கோல் சுற்றுனாங்க. அதில் வந்து நெருப்புலாம் பற்ற வச்சு அது நல்லா இருந்தது. அதெல்லாம் நம்ம பழைய காலத்து வந்து இந்த வீர சிலம்பாட்டம் அதையெல்லாம் மறந்துடக்கூடாதுன்னு கொரோனா டைமில் அம்மா வீட்டில் வந்து எல்லாருமே கற்றுக்குனாங்க. எங்கள் சித்தப்பா, சித்தப்பா பசங்க எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. இதுதான் வந்து எங்கள் சித்தப்பாங்க, எங்கள் சித்தப்பா பசங்க எல்லாரும் பண்ணாங்க. அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து எடுத்துன்னு வந்த சாரியை வந்து அவள் வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்ததும் எல்லாருமே சாப்பாடு, சிக்கன் பிரியாணி எல்லாருக்கும் சாப்பாடு. அதுக்கப்புறம் ரிட்டன் கிஃப்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய கிண்ணம், அதுக்கப்புறம் ஒரு ரோஜா பூச்செடி. நம்ம ஆட்கள்லாம் வந்து ரெண்டு கிண்ணம் ரெண்டு எல்லாம் திருப்தியாக போனாங்க. அது வரைக்கும் ஹாப்பியாக இருந்தது. நானும் வச்சேன், ப்ளஸ்ஸியும் வச்சா, அப்புறம் எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி எல்லாருமே வச்சோம். மார்ட்டின் ஊழியரும் வச்சார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாக. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிலாம் நலங்கு வைப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழாவை திருமணத்திற்காக ஆயத்தப்படுறா, அவளையும் மனசார நீங்கள் வாழ்த்துங்க. எங்கள் தம்பி என்ன பொறுப்பாக மச்சின்ச்சிக்கு வந்து அவர் நலங்கு வைக்கிறாரு பார்த்தீங்களா. கொடலாம் வேறு பிடிச்சாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சின்ன பையனாகவே பார்த்துட்டு இப்போ இன்னொரு வீட்டோட மருமக பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்குமே வந்து எப்போவுமே கல்யாணம் பண்ணும்போதே சொல்லுவாங்க, இங்கே பாரு பாப்பு, எங்கள் எனக்கு வந்து பையன் கிடையாது, உன் தம்பி தான் எங்களுக்கு பையன், இவனும் அம்மா அப்பான்னு தான் கூப்பிடுவானே. சில சில மனசு கஷ்டங்கள் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி அதை எல்லாத்தையும் அப்போவே பேசி கிளியர் பண்ணிவிட்டு இது மாதிரி சந்தோஷமான நாட்களில் சந்தோஷமாக தான் நாங்கள் இருந்தோம். இனிமேலும் அப்படி தான் இருப்போம். இதை பார்த்துன்னுக்குற எல்லாருக்கும்.